July முப்பது புனித பீட்டர் கிறிசலோகுஸ். இத்தாலி நாட்டில் இமோலா பகுதியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த குடும்பத்தில் கிபி முன்னூற்று எண்பதாம் ஆண்டு பிறந்தார் பீட்டர் கிறிசலோகுஸ். ஆயர் கொர்னேலியுஸ் அவர்களின் திருக்கரங்களால் திருமுழுக்கு பெற்ற இவர் சிறுவயது முதல் இறைபக்தியில் சிறந்து விளங்கினார். ஆயர் கொர்னேலியுஸ் அவர்களின் உதவியினால் கல்வி பயின்ற பீட்டர் தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பி திருத்தொண்டராக அருட்பொழிவு பெற்றார். மறையுரையில் சிறந்து விளங்கிய திருத்தொண்டர் பீட்டர் கிபி நாநூற்று முப்பத்து மூன்றாம் ஆண்டு திருத்தந்தை மூன்றாம் சிக்ஸ்துவினால் ராவண்ணா மறைமாவட்ட ஆயராக உயர்த்தப்பட்டார். அக்காலத்தில் ஆண்டவர் இயேசு இறையியல்பு மட்டும் உடையவர் என்ற தப்பறை போதிக்கப்பட இதனை கடுமையாக எதிர்த்த பீட்டர் கிறிசலோகுஸ் ஆண்டவர் இறையியல்பும் மனித இயல்பும் கொண்டவர் என்று உறுதியோடு கூறினார். திருத்தந்தை முதலாம் சிங்கராயரின் ஆலோசகராக பணியாற்றிய பீட்டர் திருச்சபையின் கோட்பாடுகளை மக்களுக்கு புரியும்படியாக எடுத்துரைத்தார். ஆண்டவர் இயேசுவிடம் பக்தியோடு இருந்து தம் மறையுரையினால் மக்களை வசப்படுத்திய பீட்டர் கிறிசலோகுஸ் கிபி நாநூற்று ஐம்பதாம் ஆண்டு விண்ணகமடைந்தார். அக்காலத்தில் நிலவிய ஓரியல்பு கருத்துக்களை கடுமையாக மறுத்து ஆண்டவர் இயேசு இறையியல்பும் மனித இயல்பும் உடையவர் என்று நிரூபித்த ஆயர் பீட்டர் கிறிசலோகுசினை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித பீட்டர் கிறிசலோகுஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் ஆண்டவரின் அன்பினை உணர்ந்து அவரிடம் உறவாட முயற்சிப்போம்.